தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திராவிடத்தை தூக்கி எறி தமிழனாய் வாழ் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 1956ஆம் ஆண்டு வரை சென்னை மாகாணம் என்றே தமிழகம் அழைக்கப்பட்டது. அந்த சென்னை மாகாணத்தில் ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய இரண்டு மாநிலங்கள் இருந்தன. கர்நாடகாவின் ஒரு சில பகுதிகள், கேரளாவின் ஒரு சில பகுதிகள் இருந்தன. 1956ஆம் ஆண்டு மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட பொழுது தெலுங்கு பேசும் மக்களுக்கு ஆந்திரா உருவாக்கப்பட்டது, தனியாக பிரித்து கொடுக்கப்பட்டது. கர்நாடகாவின் சில பகுதிகள், கன்னட மொழி பேசும் பகுதிகள் கர்நாடகாவுடனும், மலையாள மொழி பேசுகின்ற பகுதிகள் கேரளாவுடனும் இணைக்கப்பட்டன. தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் மட்டும் வாழுகின்ற இடம் சென்னை மாநிலம் என்று அழைக்கப்பட்டது. 1969ஆம் ஆண்டு இது தமிழ்நாடு என்று அழைக்கப்பட்டது. திராவிடம் என்று சொன்னால் தமிழ், தெலுங்கு, கர்நாடகம், மலையாளம் ஆகிய நான்கும் சேர்ந்துதான் திராவிடம். ஆனால் தற்பொழுது அந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதன் அடிப்படையில் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா என்று தனித்தனி மொழி பேசுகின்ற மாநிலங்கள் உருவாக்கப்பட்டு விட்டன. அதே போன்று தமிழ் நாட்டுக்கென்று, தமிழ் மொழி பேசுகின்ற மக்களுக்கென்று தமிழ்நாடு உருவாக்கப்பட்டது. சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்ட வரை, மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படாத வரை திராவிடம் என்றே சென்னை மாகாணத்தில் கோலோச்சினர். நாம் எல்லாம் திராவிடர், பார்ப்பனர் கிடையாது. கன்னடர், தெலுங்கர், தமிழர், மலையாளி, பார்ப்பனர் கிடையாது, திராவிடம் என்று. ஆனால் இப்பொழுது தமிழருக்கென்று ஒரு நிலப்பரப்பில் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டு வாழ்கிறோம். ஆக இனிமேல் அந்த திராவிடம் அப்படிங்கிற பெயரை சொல்லி வாழக்கூடாது. இப்போ மலையாளத்தில் போய், கேரளாவில் போய் நான் திராவிடம் சொல்லி தமிழை வந்து அங்கே தேர்தலில் போட்டியிட முடியுமா? மலையாளிகளுடைய வாக்குகளை பெற முடியுமா? அவன் ஒரே வார்த்தை சொல்லுவான், நீ தமிழன், உன் தமிழ்நாட்டுக்கு போடா அப்படின்மா. ஒரு தமிழன் கேரளாவில் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட் ஆக முடியாது. ஒரு தமிழன் தெலுங்கானாவில் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட் ஆக முடியாது. ஒரு தமிழன் கர்நாடகாவில் கவுன்சிலர் ஆக முடியாது. ஒரு தமிழன் ஆந்திராவில் கவுன்சிலர் ஆக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டில் மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள் இங்கே வந்து கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் பதவி, துணை முதலமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவி எல்லாம் இங்கே வகிக்கிறாங்க. இதில் என்ன விஷயம் கேட்டால், தமிழ்நாட்டில் 90% தமிழ் மொழி பேசுகிற மக்கள், அவங்களுக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்க மாட்டேங்குது, துணை முதலமைச்சர் பதவி கிடைக்க மாட்டேங்குது, அமைச்சர் பதவி கிடைக்க மாட்டேங்குது. அதுதான் வேதனை. இன்றைக்கி தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சராக இருந்த மூணே மூணு பேர் தான் தமிழர்கள். யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காமராஜர், ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி. மீதி அனைவருமே வந்து பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள்.
ஆக இனிமே நம்ம வந்து திராவிடம் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்னா தெலுங்கு தான் முதலமைச்சர் ஆவான், மலையாளி தான் முதலமைச்சர் ஆவாங்க, கன்னடர் தான் முதலமைச்சர் ஆவாங்க. தமிழன்னு சொல்லி பேசினா தான் தமிழன் முதலமைச்சர் ஆவான். ஒரு தமிழன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனால் தான் தன்னுடைய சொந்த நிலத்தின் மேலே அக்கறை இருக்கும், தமிழ் நிலத்தின் மேலே அக்கறை இருக்கும். ஆற்று மணல் கொள்ளையடிக்காமல் தடுப்பான், கனிம வளம் கொள்ளையடிக்காமல் தடுப்பான், இயற்கையை பாதுகாப்பான், நிலத்தை பாதுகாப்பான், நீர்வளத்தை பாதுகாப்பான், ஆகாயத்தை பாதுகாப்பான். ஒரு தெலுங்கனை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக்கணும்னா, ஒரு கன்னடனை கொண்டு வந்து தமிழ்நாட்டை முதலமைச்சர் ஆக்கணும்னா, ஒரு மலையாளியை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆக்கணும்னா அவனுக்கு நம்முடைய தமிழ் நிலத்தின் மேலே அக்கறை கிடையாது. நம்முடைய தமிழ் நிலத்தை மாசுபடுத்துவான், நாசமாக்குவான், தமிழர்களுடைய சொத்துக்களை பூரா கொள்ளையடிப்பான். தமிழர்களுக்கு எந்த பயனுமே இருக்காது, தமிழர்களுக்கு வாழ்வு இருக்காது. தமிழன் வாழணும்னா, தமிழ் மொழி வாழணும்னா, தமிழ் நிலத்தை பாதுகாக்கணும்னா நாம் தமிழன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரணும். ஆகவே திராவிடத்தை தூக்கி வீசுங்க, தமிழர்களாய் வாழ்வோம்.